கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி ஏசப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும். என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. என்மேல் அவர் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவார். சத்தியத்தின் பாதையிலே நித்தமும் நடத்துவார். என்மேல் அவர் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவார். சத்தியத்தின் பாதையிலே நித்தமும் நடத்துவார். பரிசுத்த ஆவியால் உள்ளத்தை நிரப்புவார். பரிசுத்த ஆவியால் உள்ளத்தை நிரப்புவார். பரிசுத்தர் பரிசுத்தர் அவர் பெயரே. என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. பலவீன நாட்களிலே பலன் தந்து தாங்குவார். பலவித சோதனையில் ஜெயம் நமக்களிப்பார். ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும், ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும், கேடகமும் துருகமும் பெலனவரே. என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. Hallelujah. Let's turn our Bibles to Isaiah chapter sixty-three and verse nine. ஏசாயா அறுபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார். அவருடைய சமுகத்தின் தூதனானவர் அவர்களை இரட்சித்தார். அவர் தமது அன்பின் நிமித்தமும் தமது பரிதாபத்தின் நிமித்தமும் அவர்களை மீட்டு பூர்வ நாட்களிலெல்லாம் அவர்களை தூக்கி சுமந்து வந்தார். He has carried them from the days of old. பூர்வ நாட்களிலெல்லாம் அவர்களை தூக்கி சுமந்து வந்தார். நம்முடைய ஆண்டவர் நம்மை சுமந்து வந்ததால் தான் நாம் இந்த புதிய நாளை நம்மாலே காண முடிகிறது. எவ்வளவோ பேர் இந்த உலகத்துல நீங்க பார்க்கும் பொழுது எத்தனையோ காரியங்கள், அஹ், அநேகருக்கு இந்த நோயினால வியாதியினாலே பிடிக்கப்படுகிறார்கள். இந்த கொரோனா வரும்பொழுது பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் மரணம் அடைந்தார்கள். அதுல வாலிபர் வயோதிபர் என்று பார்க்காமல் எத்தனையோ பேர் ஆரோக்கியம் உள்ளவர்கள், பணக்காரர், ஏழை என்று பார்க்காமல் எத்தனையோ பேர் அந்த அந்த ஆக்சிஜனுக்காக போராடினாங்க என்றெல்லாம் பார்த்தோம். நம்மை தேவன் கிருபையாக ஜீவனை கொடுத்து நம்மை சுமந்து கொண்டு வந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். உபாகமம் ஒன்று முப்பத்தி ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம். We read in Deuteronomy one and verse thirty-one. ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. We know our God has carried us all through the ways in which we have traveled. நம்ம வந்த எத்தனையோ பிரயாணங்களை வந்து நம்ம மேற்கொள்கிறோம். Uh, many people uh, travel by flights and trains and planes, what and uh, we go by car or bus, whatever it is. இப்போ ரீசெண்ட்லி கூட எவ்வளவோ நம்ம ஆக்சிடென்ட்ஸ் நம்ம வந்து கேள்விப்படுறோம். நம்ம வந்து ஜீவனோட இருக்கிறது கர்த்தருடைய சுத்த கிருபையே என்று நம்ம பார்க்கிறோம். அப்படியாக தேவன் வழிகளிலெல்லாம் உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று நம்ம வாசிக்கிறோம். அதனால தான் வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுதும் சரி, வீட்டிற்கு உள்ளே வரும் பொழுதும் ஆண்டவருடைய ரத்தத்தை நம்ம சொல்ல வேண்டும். We have to pronounce the blood of Jesus. We should always uh, be under the blood of Jesus. ஆண்டவருடைய கிருபையினால ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்க வேண்டும். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று நம்ம எல்லாரும் அறிந்தது, கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாக கர்த்தர் நம்ம வழிகள் எல்லாவற்றிலேயும், நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை. Because there were times when we were unable to walk, and when it doesn't mean the literal walking, uh, literally um, uh, we were we were unable to go through the uh, troubles of life, problems of life. நம்மளை அந்த வருகிற போராட்டம் பார்த்தீங்கன்னா தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். அதனால நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. How we were able to overcome all those difficulties, it is only because of the Lord's mercies and the Lord's sustaining grace. கர்த்தருடைய இந்த தாங்குகிற கிருபை, அவர் நம்மை சுமந்து கொண்டு வந்தார். அதனால தான் நம்மால இந்த புதிய நாளை நம்மாலே காண முடிகிறது. ஏஸ் அது மட்டுமல்ல, ஏசாயா நாற்பத்தி ஆறு நான்கிலே கர்த்தர் சொல்கிறார், உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன்.
இந்த ஏசாயா நாற்பத்தி ஆறு நான்கிலே நம்ம பார்த்தோம், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். இதுவரைக்கும் உன்னை சுமந்து கொண்டு வந்த, இனிமேல் என்னால் முடியாது என்று சொல்லுகிறவர் நம்முடைய தேவன் அல்ல. He is a mighty God. He is the almighty God. அவரால் மட்டும்தான் நம்ம கடைசி வரைக்கும் சுமக்க முடியும். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Three things the Lord has carried on our behalf. What are the three things? Let me tell you three points. First is Isaiah fifty-three four. He has carried our sorrows. அவர் நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்கு. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நம்முடைய துக்கங்களை எல்லாம் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். The only way to get rid of our sorrows is to come to Jesus, because he has already borne all our sorrows on the cross. சிலுவையிலே அவர் நமக்காக பாடுபட்டதினாலே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை அவர் சுமந்தார். He has carried our sorrows. இங்க பார்த்தீங்கன்னா நம்ம துக்கத்தை மற்றவர்கள்கிட்ட சொல்லுவோம், அவங்க கேட்பாங்க, கொஞ்சம் பாரம் இறங்கின மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு பர்ஃபெக்ட் சொல்யூஷன் கிடைக்காது. But when you come to Jesus and when you tell him, Lord, I am this is the kind of suffering I am having, any kind of suffering or, or sorrow, you can tell it to Jesus. ஒரு சிலருக்கு வந்து வெகு நாட்களாக நீங்கள் வந்து வேலை இல்லாமல் இருக்கலாம். இதனால உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கலாம், நிந்தைகள், எவ்வளவோ இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணி ஒரு ஜாப் கிடைக்கல அப்படின்னு சொல்லி இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி நேரத்தில், அந்த மாதிரி துக்கமான சமயம், சிலருக்கு கடன் பிரச்சனை இருக்கும். அந்த கடன்லேருந்து மீளவே முடியாது. They will be going through financial crisis. So இந்த மாதிரி துக்கமான சூழ்நிலைகள் ஒரு சில இடங்கள்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா, they will be going through the loss of people, மரணம், திடீர்னு sudden death of the beloved ones. அப்படி வரும்பொழுது, see, death is certain event, but it comes in a uncertain time. இந்த நேரத்தில் மரணம் வரும் அப்படின்னு நமக்கு தெரியாது. சில பிறந்த குழந்தைகள் மரிக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். சிலர் வந்து வாலிப வயதில் மரிக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அதாவது நம்ம கண் முன்னாடி இருப்பாங்க, அவங்களுக்கு வியாதி இருந்தால் கூட இன்னும் கொஞ்ச நாள் கழித்து மரிப்பாங்கன்னு சொல்லி அவங்க நினச்சிப்பாங்க. ஆனால் சடனாக அவங்க வந்து மரிச்சிருவாங்க. அப்படி அப்படிப்பட்ட துக்கங்கள்லாம் வரும்பொழுது we have to come to Jesus only. ஆண்டவரிடத்துல வந்தால் அந்த துக்கத்துக்கு ஒரு பரிகாரம் உண்டு. ஏன்னால் அவர் நம்முடைய துக்கங்களை சுமந்திருக்கிறார். Second is, he has carried our sicknesses. If you read Matthew chapter eight and verse seventeen, அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். He has carried our sicknesses. If you read in the Amplified, it says, He himself took our weaknesses and infirmities and bore away our diseases. In order to carry our weaknesses, infirmities, and bore away our diseases, it is written there. So, he has carried our sicknesses. நம்முடைய நோய்களை அவர் சுமந்தார். ஒரு சிலர் வந்து இந்த நாட்களிலே அநேகர் வந்து இந்த கேன்சர்னால பாதிக்கப்படுறாங்க. Doctors are unable to find cure. அதனால மருத்துவர்களால் கைவிடப்பட்டவர்கள் இருக்கலாம். மார்க் ஐந்தாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம், தன்னுடைய வியாதி நீங்கும்படியாக மத்தேயு மார்க் ஐந்து இருபத்தாறுல அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களை யாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஒரு ஸ்திரீ குணத்தை பெற்றுக்கொண்டாள் என்று வேதத்திலே நம்ம வாசிக்கிறோம். அது போல now Jesus is not there in the physical body, but he has carried all our sicknesses on the cross. By faith you can touch the hem of the garment of Jesus. நீங்க இயேசுவை விசுவாசத்தினாலே உங்களால தொட முடியும். இயேசுவே, என்னுடைய வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை தாரும் என்று நீங்கள் கேட்கும் பொழுது, ஏன்னா உங்க கிட்டக்க இனிமேல் செலவழிக்கிறதுக்கு பணம் இல்லாம இருக்கலாம், மற்ற டாக்டர்களாக நீங்க கைவிடப்பட்டிருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது நீங்கள் இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமா இருக்கிற வார் இருக்கிறார் என்ற வார்த்தையின்படி the Lord will hear you and heal your sicknesses because he has carried it on the cross. மூன்றாவதாக ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம், First Peter two and verse twenty-four. அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். So Jesus has not only carried our sorrows and sicknesses, also he has carried our sins on his body. He personally bore our sins in his own body on the tree, that we might die to sin and live to righteousness. By his wounds you have been healed. சிலருக்கு இந்த பாவத்தினால நொறுங்குண்டு இருப்பாங்க. அந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியாம அந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலே சிக்குண்டு இருப்பார்கள். Some will have the habit of smoking. Some will be having the habit of drinking. அது ஒரு விளையாட்டா அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த நாட்கள்ல ஒரு சிலர் வந்து ஏ குடிக்கலாம்டா, குடிடா, ஜாலியா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விளையாட்டுக்காக அவங்க குடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனா பாவம் என்கிறது ஒரு உளையான சேறு போன்றது. அதுல ஒரு தடவை நம்ம உள்ள விழுந்துட்டு எவ்வளோ சீக்கிரம் அதுலேருந்து வெளியில வர முடியுமோ வெளியே வர ட்ரை பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா அது ஒரு புதைக்குழி மாதிரி நம்மளை இன்னும் ஆழத்துல ஆழத்துல கொண்டு போய் கடைசியில பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லத்தக்கதா அந்த பாவம் வந்து நம்மளை அழித்து விடுகிறதா இருக்கிறது. நம்முடைய சரீரத்தை மாத்திரமல்ல, அது நம்முடைய ஆத்மாவையும் அழித்து நித்தியத்திலே நாம் தேவனோடே நம்முடைய நாட்களை செலவிட முடியாதபடி நம்மை தடுக்கிறது. அதனால God knows how much you are suffering in sin. உங்களுக்கு வியாதி இல்லாம இருக்கலாம், உங்களுக்கு துக்கங்கள் இல்லாம இருக்கலாம், ஆனா பாவத்தினால நீங்க கஷ்டப்படுறவங்களா இருக்கலாம். God sympathizes with you. அதனால தான் நம்ம வேதத்துல பார்க்குறோம், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. பாவத்தினால சில கான்சிக்வன்சஸ் நீங்க ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் இரக்கமுள்ளவராக மனதுருக்கம் உள்ளவராக இருக்கிறார். நீங்க இயேசு கிட்ட வரும்பொழுது உங்களுடைய பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்று வேதத்தில் எழுதியிருக்கிறபடி, He will forgive you all your sins. He will see you as if you have not committed sin at all. இந்த உலகம் வந்து ஒரு ஒரு பாவம் பண்ணிட்டா அதை வந்து கடைசி வரைக்கும் சொல்லி குற்றப்படுத்துவார். ஆனால் இயேசு உங்கள் பாவங்களை மன்னிக்கும் பொழுது அவர் அதை மறந்து விடுகிறார். And we should live to righteousness. Amplified Bible says we might die to sin and live to righteousness. நம்ம வந்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படியாக தேவன் கிருபை செய்கிறவராக இருக்கிறார். Psalm sixty eight nineteen கடைசியாக அந்த வசனத்தை படித்து நம்ம முடிக்கலாம். சங்கீதம் அறுபத்தி எட்டு பத்தொன்பது, எந்நாளும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே. சேலா. இங்கே நம்ம பார்க்கிறோம், we read it in Amplified. Blessed be the Lord who bears our burdens and carries us day by day, even the God who is our salvation. மிகவும் அழகாக Amplified Bible எழுதப்பட்டிருக்குது. He carries us day by day. ஒவ்வொரு நாளும் நம்முடைய சுமைகளை அவர் சுமக்கிறது மாத்திரமல்ல, இங்கே வந்து தமிழ் பைபிள்ல வந்து நம்ம மேல் பாரம் சுமத்தினாலும்னு எழுதியிருக்கு. ஆனால் ஆங்கில வேதாகமம் சொல்லுகிறது, He bears our burdens and carries us day by day, even the God who is our salvation. நம்முடைய பாரங்களை எல்லாம் அவர் அவர் சுமக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்மையும் சுமக்கிறார். நம்மையும் சுமந்து நம்முடைய பாரத்தையும் சுமக்கிற நம்முடைய ரட்சிப்பின் தேவனாக அவர் இருக்கிறார். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்காக நீர் எல்லாவற்றையும் செய்கிறீர். எங்களை சுமக்கிற தேவன், இனிமேலும் உங்களை சுமப்பேன் தப்புவிப்பேன் என்று சொன்னவர் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நம்பி உமக்கு எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.